ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்துல இந்த புதிய காலை வேளையில உங்களை சந்திப்பதுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். டிசம்பர் மாதத்துல ஆண்டவருடைய பிறப்பை கொண்டாடுகிற மாதத்துல நம்ம வந்து கொண்டிருக்கிறோம். இம்மட்டும் நம்மை நடத்தி வந்த தேவன் இந்த மாதத்துல உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்கும் போது, நமக்கு ஒரு பாலகன் பிறப்பான், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்படுவான், கர்த்தத்துவம் அவர் தோளில் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர் என்று வேதம் சொல்லுகிறது பார்க்கிறோம். நமக்காக பிறந்த தேவனுடைய நாமம் அதிசயமானவர். நம்முடைய வாழ்க்கையில அதிசயங்களை செய்கிற தேவன் அவர்தான். நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் அவர்தான். சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படி சொல்லுகிறார், அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே என்று சொல்லுகிறத நம்ம சங்கீதத்துல பார்க்கிறோம். இந்த நாளில அதிசயங்களை செய்கிற தேவன் உங்க மத்தியில கடந்து வந்திருக்கிறார். இந்த காலை வேளையில உங்களோடு கூட பேசுகிறார். ஆண்டவரே, எனக்கு என்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்குமா என்று நீங்கள் காத்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், அவருடைய நாமம் அதிசயமானவர், உங்க வாழ்க்கையில அதிசயங்களை செய்வேன் என்று வேதத்துல நம்ம பார்க்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிற நாமம் உள்ள தேவன் உங்க உங்களோடு கூட இந்த காலை வேளையில பேசுகிறார். என்ன ஒரு காரியத்துல நீங்க ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்கள், ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த மூணாம் தேதி மகனே மகளே, நான் உன்னை அதிசயங்களை காண செய்வேன் என்று. ஏனென்றால் அவருடைய பிறப்பின் அதிசயம், அவருடைய நாமம் ஒரு அதிசயம். அதிசயமான தேவன் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை எல்லாம் அதிசயங்களை செய்வார். நிச்சயமாகவே சோர்ந்து போகாதிருங்கள். இந்த நாளில இந்த தேதியில ஆண்டவர் உங்களை அதிசயிக்க செய்வார். எந்த காரியத்துல ஒரு ஆசீர்வாதம், ஒரு அற்புதம், ஒரு நன்மை, ஒரு சுகம் வேண்டும் என்று இருக்கிறீர்களோ அதுல அதிசயங்களை செய்கிற தேவன் உங்களுக்கு நன்மைகளை செய்து உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஒரு விஷயாய் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அதிசயங்களை செய்கிற நாமமுள்ள தெய்வமே, இந்த நாளில ஒரு அற்புதம் வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க அதிசயத்தை செய்வீராக நாங்க செபிக்கிறோம். ஆண்டவரே, என்ன காரியத்துல ஒரு மிரக்கலை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ, என்ன காரியத்துல ஒரு நன்மை வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்துல இந்த மூன்றாம் தேதி அவர்களுக்கு ஒரு அதிசயம் உண்டாக வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். அப்பா, நீங்க அப்படி செய்து ஒவ்வொருவரையும் கனப்படுத்துங்க, ஒவ்வொருவரையும் உயர்த்துங்க, ஒவ்வொருவரையும் சுகப்படுத்துங்க நாங்க செபிக்கிறோம். அதிசயங்களை செய்கிற எங்கள் நாமத்துல, எங்கள் தேவனுடைய நாமத்துல நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமா இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக.